வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மூன்றாம் நாள் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாடல்களை நாம் கற்றுக்கலாம். அதாவது திருப்பாவை மூன்றாம் பாசுரம், திருவெம்பாவை மூன்றாம் பாசுரம், மூன்றாம் பாடலை நாம் இன்னைக்கு கற்றுக்கலாம் வாங்க. மிக அற்புதமான பாடல். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது திருப்பாவை மூன்றாம் நாள் பாசுரம், மூன்றாவது பாடல் நம்ம பாடுறோம். ஆண்டாள் பாடிய மூன்றாம் நாள் பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினாள். நாங்கள் எம் பாவைக்கு சாற்றி நீராடினாள். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுலக, ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகல, பூங்கு வளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, பூங்கு வளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, தேங்காதே பொக்கிருந்து சீத்த முலை பற்றி, தேங்காதே போக்கிருந்து சீத்த முலை பற்றி, வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பேரும் பசுக்கள், வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பேரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரெம்பாவாய். ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர் பாடி, அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயரை நாம் பாடி நமக்கு நீங்காத செல்வத்தை பெறுவோம். அதாவது ஓங்கி உலகளந்த திரு விக்கிரமனை பாடி நோன்பு இருந்து நீராடினால் மாதம் மும்முறை வந்து மழை பெய்யுமாம். அதனால் நெற்கதிர்கள் வந்து செழிப்பாக வளருமாம். மற்றும் மீன்கள் வந்து நல்லா துள்ளி விளையாடுமாம். பூக்கள் மீது வண்டுகள் தூங்குகின்ற ஒரு அழகான காட்சி கிடைக்குமாம். மேலும் வள்ளலை போல பசுக்கள் என்ன செய்யுமாம், நிறைய குடம் குடமாக பாலை சுரக்குமாம். அதாவது அப்படிப்பட்ட செழிப்பு நிலை உண்டாகுமாம். நாம் உலகளந்த பெருமாளை நினைத்து வேண்டிக் கொண்டு மனதார தியானம் செய்து பக்தியுடன் வேண்டிக் கொண்டு நீராடி நோன்பிருந்தால் நமக்கு அனைத்து செல்வங்களும் நம்மை தேடி வந்து அடையுமாம் என்று ஆண்டாள் மங்களாசாசனம் செய்கிறார். அதாவது உலகளந்த பெருமாளை நினைத்து நாம் பாடினால் நமக்கு இத்தகைய செழிப்பு நிறைந்த வாழ்க்கை நமக்கு அமையும் என்று எல்லோருக்கும் நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்று மூன்றாம் நாள் பாசுரத்தை பாடி நமக்கு இதன் மூலம் நமக்கு விளக்குகிறார். பாவை முடிச்சிட்டோம். இப்போ வந்து திருவெம்பாவை மூன்றாம் நாள் பாசுரம் மூன்றாவது பாட்டு நம்ம இன்னைக்கு பாடலாம். முத்து அன்ன வெள்நகையாய் முன் வந்து எதிரெழுந்து என்ன தன்னானந்தன் அமுதன் என்று அள்ளூரு தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை தீரவாய் பத்து உடை ஈசன் பழடீர் பாங்கு உடையீர் புத்து அடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எந்தோ நின் அன்புடைமை எல்லோமறியோமியோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏலோரெம்பாவாய்.
அதாவது இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், எழுப்புகிறவள் தூங்குகின்றவளை பார்த்து, பற்களை ஆனந்த பற்களை உடையவளே, முன்பெல்லாம் நீ வந்து முன்னாடி எழுந்து இறைவனையே நினைத்து ஆனந்தமே அமுதே என்று இறைவன் பாடலை பாடுவாய். இப்பொழுது நீண்ட நேரம் தூங்கிக் கொண்டிருக்கிறாய், எழுந்திரு, எழுந்து இறைவனை பாடு என்றாள். ஆனால் உறங்குபவள் என்ன கூறுகிறாள் என்றால், நீங்கள் இறை பக்தி கொண்டவர்கள், ஆனால் நான் இப்பொழுதுதான் புதியவள், அதாவது இறைவனை பற்றி இப்பொழுதுதான் நான் நினைத்து கொண்டிருக்கிறேன், இப்பொழுதுதான் நான் அடியவளாகியிருக்கிறேன், அதனால் இன்று சற்று நேரம் நான் தூங்கிவிட்டேன், அதற்காக என்னை இப்படி பேசலாகுமோ என்று உறங்குபவள் எழுப்புகிறவளை கேட்கிறாள். அதற்கு எழுப்புகிறவள் உறங்குகிறவளை பார்த்து, தூங்கின்றிருக்கிறவளை பார்த்து என்ன கூறுகிறார் என்றால், எங்களுக்கு புரிகிறது, உன்னுடைய மனம் எங்களுக்கு புரிகிறது, அதனால் இறைவனை பற்றி பாடாமல் இருக்கலாமோ, அதனால் சீக்கிரம் துயில் எழுந்து இறைவனை பற்றி பாடு பாடு என்று கூறுகிறாளாம். மற்றும் இதனுடைய விளக்கம் என்னவென்றால், பொருள் விளக்கம் என்னவென்றால், அதாவது தினமும் கோயிலுக்கு போய்கிட்டே இருப்போம், ஆனால் திடீர் என்று ஒரு நாள் போகாமல் சலிப்பு விரக்தி ஏற்பட்டு நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறவில்லை என்று நினைத்து நம் கோவிலுக்கு போகாமல் இருப்போம். அப்படி இருக்கக்கூடாது, அது உண்மையான பக்தி ஆகாது என்று இந்த பாடல் கூறுகிறது. அதாவது உண்மையான பக்தி என்னவென்றால் சலிப்பு இல்லாமல் தினமும் நம்மை படைத்த இறைவனையே நினைத்து நாம் பாடல் பாடி பக்தியுடனும் பக்தி சிரத்தையுடனும் நாம் இருக்க வேண்டும் என்று இந்த பாடல் உணர்த்துகிறது. சலிப்புத்தன்மை மற்றும் நிறைவேறாத நம்முடைய வேண்டுதல்கள் இருந்தால் கூட நம்ம வந்து அதை நாம் நிராகரித்து விட்டு நாம் சதா சர்வ பொழுதும் நம்ம கோவிலுக்கு சென்று நாம் அன்றாட பிரார்த்தனையை நாம் வைக்க வேண்டும் என்று இந்த பாடல் மூலம் நமக்கு காட்டுகிறது. அதாவது ஒரு நாள் கோவிலுக்கு போவது, விழுந்து விழுந்து இறைவனை வணங்குவது, மறுநாள் சலிப்பு ஏற்பட்டு கோவிலுக்கு போகாமல் வணங்குவதையே நிறுத்தி விடுவது, இதன இதெல்லாம் வந்து உண்மையான பக்தி கிடையாது என்று இந்த பாடல் மூலம் நமக்கு உணர்த்துகிறது.
இது நிஜ பக்தி ஆகாது. அதாவது எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனதும் நாம் இறைவனையே வணங்குவதை நிறுத்தி விடுவது நிஜமான பக்தி ஆகாது என்று விளக்குகிறது. சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு மூன்றாம் நாள் மார்கழி மாதம் மூன்றாம் பாசுரம் மூன்றாம் பாடல் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை நாம் இன்னைக்கு பாடினோம் மற்றும் அதனுடைய கருத்து விளக்கமும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இந்த பாடலை என் கூடவே பாடுங்க. அப்படி இல்லைனா ஒரு புத்தகத்தில் எழுதி வைத்தும் நீங்கள் பாடலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நீங்கள் எந்த ஊரிலிருந்து திருப்பாவை திருவெம்பாவை படிக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நாங்களும் தெரிஞ்சு கொள்கிறோம். நன்றி.